வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ராணுவத்தில் முன்னேற்றம் ஏற்படவில்லை, பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா. நீதிமன்றில் முன்னிலையான டக்ளஸ். தெஹிவளை துப்பாக்கிச் சூட்டின் பின்னணி குறித்து போலீசார் வழங்கியுள்ள தகவல். Colombo இன் புதிய மேயராக சாகல ஐதேக வழங்கியுள்ள விளக்கம். நாட்டில் இனவழிப்பு இடம்பெறவில்லை, அரசாங்கம். யாழ் நல்லூரில் முளைத்துள்ள அசைவ உணவகம் வெடிக்க உள்ள பாரிய போராட்டம். கிலோ கணக்கில் உப்பு கொள்வனவு செய்ய அனுமதிக்க முடியாது. Colombo மாநகர சபை அதிகாரத்தை கைப்பற்ற அனுர தலைமையில் பேச்சுவார்த்தை.
தொடர்பான விரிவான செய்திகள்.
போர் முடிந்த பின்னர் நாட்டின் ராணுவத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்படவில்லை என்று பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். போர் முடிவடைந்ததிலிருந்து கடந்த 16 ஆண்டுகளில் ராணுவத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என்ற கூற்றை தம்மால் ஏற்க முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார். தாம் போரில் ஈடுபட்டிருந்த போது ராணுவத்திடம் 80 தாங்கிகள் இருந்தன. போர் முடிவடையும் நேரத்தில் அவற்றில் 50 அழிக்கப்பட்டன. இன்று ராணுவத்தில் சுமார் 30 தாங்கிகள் மட்டுமே உள்ளன. இந்த நிலையில் படைப்பிரிவுகளுக்கு தாங்கிகள் தேவை. தனியாக ஆட்கள் இருப்பதும் சில அடிப்படை ராணுவ உபகரணங்கள் இருப்பது மட்டும் போதாது என்று சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அளிக்கப்பட்ட படையினரின் 50 தாங்கிகளுக்கு பதிலாக 50 மாற்று தாங்கிகள் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். எனினும் அவ்வாறான முனைப்புகள் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை. ஒரு தாங்கியை பெற்றுக்கொள்வதற்கு 2 ஆண்டுகள் தேவைப்படுகின்றன. சிறப்பு பணிப்படைகளுக்கு ஒரு சிப்பாயை பயிற்றுவிக்க 2 ஆண்டுகள் அவசியமாகின்றன. ஒரு கொமாண்டோவை பயிற்றுவிக்க 2 ஆண்டுகள் தேவைப்படுகின்றன. எனவே போர் என்பது வானத்திலிருந்து விழும் குண்டுகளுடன் ஆரம்பிக்கக்கூடிய விடயமல்ல. எனவே எப்போதும் எந்த நேரத்திலும் படையினர் தயார் நிலையிலேயே இருக்க வேண்டும் என்று பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியாகும் தமிழ் பத்திரிகை நிறுவனத்திற்கு எதிராக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தவால் வழக்கொன்று தொடரப்பட்டிருந்தது. குறித்த பத்திரிகை நிறுவனத்திடம் 500 மில்லியன் ரூபாய் நட்ட ஈடு கோரிய மான நஷ்ட வழக்கின் முன்விளக்க கலந்துரையாடல் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றத்தில் நீதிபதி எஸ். சதீஸ்தரன் முன்னிலையில் இடம்பெற்றது. தேடப்படும் குற்றவாளிகளான டக்ளஸ், கேபி ஆகியோரை தமிழர்களின் தலைவராக்க அரசு முயற்சிப்பதேன் நாடாளுமன்றத்தில் சுமந்திரன் எம்பி கேள்வி என்ற தலைப்பில் 2012 11 7ஆம் திகதியன்று குறித்த பத்திரிகையில் வெளியான செய்தி தனது நற்பெயருக்கு அவதூறு ஏற்படுத்தும் வகையில் பிரசுரிக்கப்பட்ட பொய்யான செய்தி என்பதை சுட்டிக்காட்டி டக்ளஸ் தேவானந்தவினால் நிறுவனத்திற்கு எதிராக 500 மில்லியன் நட்டஈடு கோரிய மானநஷ்ட வழக்கு தொடரப்பட்டிருந்தது. வழக்கு விசாரணைகளுக்கு எதிர்த்தரப்பினர் தொடர்ச்சியாக சமூகம் அளிக்காமையினால் ஒரு பக்க விளக்கத்தின் அடிப்படையில் யாழ் மாவட்ட நீதிமன்றம் வழக்காளியான டக்ளஸ் தேவானந்தாவுக்கு நட்டஈடாக 2 மில்லியன் ரூபாவை பத்திரிகை பிரசுரிப்பாளருக்கு வழங்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்திருந்தது. இதைத் தொடர்ந்து குறித்த பத்திரிகை நிறுவனம் வழக்கை மீள் விசாரணைக்கு உட்படுத்துமாறு முன்வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் அடிப்படையில் வழக்கு விசாரணை இன்றைய தினம் யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் நீதிபதி சதீஸ்தரன் முன்னிலையில் முன்விளக்க நடவடிக்கைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் மேலதிக முன்விளக்க கலந்துரையாடலுக்காக எதிர்வரும் ஜூன் மாதம் 6ஆம் திகதி இடப்பட்டுள்ளது. தெஹிவளை நெடிமால பகுதியில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துடன் கடந்த 19ஆம் திகதி கல்கிசையில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துடனும் படோவிட்ட அசங்க ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி தொடர்பு பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று மதியம் தெஹிவளை நெடிமால பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத 2 நபர்கள் பொலுத்தீன் கடை உரிமையாளர் ஒருவரின் மகனை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தினர். குறித்த துப்பாக்கிச் சூட்டில் யாருக்கும் உயிராபத்து ஏற்படவில்லை. இந்த நிலையில் சந்தேக நபர்கள் வந்த மோட்டார் சைக்கிள் பின்னர் மீகொட கழுவளதெனியா பகுதியிலுள்ள ஒரு நெல் வயலுக்கு அருகில் கைவிடப்பட்ட நிலையில் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் பொலித்தீன் கடை உரிமையாளர் திட்டமிட்ட குற்றவாளியான படோவிட்ட அசங்கவின் உறவினர் என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் கல்கிச கடற்கரை சாலையை சுத்தம் செய்து கொண்டிருந்த 19 வயது இளைஞனை துரத்தி சென்று சுட்டுக்கொன்ற துப்பாக்கிச்சூடு நடத்தியவரும் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரும் கல்கிச பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலையில் தொடர்புடைய அனைத்து சந்தேக நபர்களும் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் மற்றும் மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற நபரை தவிர அவர்களுக்கு ஆதரவளித்த ஏனைய 2 பேரும் குறித்த குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்களாக கருதப்படுகின்றனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவரிடமிருந்து உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட ஒரு கையெறிகுண்டு, 15.9 மில்லிமீட்டர் தோட்டாக்கள் மற்றும் 2 மோட்டார் சைக்கிள் உரிம தகடுகள் ஆகியவற்றையும் கண்டுபிடிக்கப்பட்டன. கொட்டாவ விகார மாவத்தையில் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் முன்னாள் விமானப்படை வீரர் என்பதும் தெரிய வந்திருக்கின்றது. மேலும் அவர் வந்த மோட்டார் சைக்கிள் கொட்டாவ மாம்புல்கொடவில் உள்ள ஒரு வீட்டின் பின்னால் பிரிக்கப்பட்டு புதைக்கப்பட்ட நிலையில் 2 போலி எண் தகடுகளுடன் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் குறித்த துப்பாக்கியை துப்பாக்கிதாரியிடம் திருமணமான ஒரு தம்பதியினர் கொலைக்காக கொடுத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு அந்த துப்பாக்கியை தம்பதியினரிடம் இதற்கிடையில் குறித்த துப்பாக்கியை திருப்பிக் கொடுத்ததாகவும் போலீசார் கூறியுள்ளனர். படோவிட்ட அசங்கவின் அறிவுறுத்தலின் பேரில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு அந்த தம்பதியினர் துப்பாக்கியை கொடுத்ததாக இப்போது தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட 28 வயதுடைய முன்னாள் விமானப்படை வீரர் என்றும் தெஹிவளை கடவத்த பகுதியில் ஒருவரை சுட்டுக் கொன்ற முந்தைய சம்பவத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் என்றும் போலீசார் கூறியிருக்கின்றார்கள்.
Colombo இன் புதிய மேஜரை நியமிப்பது தொடர்பாக தமக்கு உரித்துடைய சின்னம் பொறிக்கப்பட்ட கடிதத்தை பயன்படுத்தி சமூக ஊடகங்களில் பரவி வரும் செய்தி தவறானது என்று ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் வஜிர அபேவர்த்தனவின் கையொப்பத்துடன் வடிவமைக்கப்பட்ட குறித்த கடிதம் சமூக ஊடகங்களில் தற்போது பகிரப்பட்டு வருகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடல்களின் அடிப்படையில் Colombo மேயராக சாகல ரத்நாயக்க முன்மொழியப்பட்டுள்ளதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அது முற்றிலும் பொய்யான ஒன்று என்று ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்துள்ளது. அதன்படி இதுவரை எந்த கட்சியும் அத்தகைய முடிவை எடுக்கவில்லை என்றும் கூறப்படுகின்றது. நாட்டில் இனவழிப்பு இடம்பெறவில்லை என அரசாங்கம் அறிவித்துள்ளது. வெளிவிவகார அமைச்சர் வஜித ஹெரத் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களை இலங்கை ராணுவம் அழித்திருந்தால் அதனையே இனவழிப்பு என குறிப்பிடலாம் என தெரிவித்துள்ளார். எனினும் அவ்வாறு இடம்பெறவில்லை எனவும் அவ்வாறான சம்பவம் ஒன்று எப்போதும் இடம்பெறவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். போரின் போது சிவிலியன்களை பாதுகாத்து கொண்டே முன்னகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார். இறுதிக்கட்ட போரின் போது தமிழீழ விடுதலை புலிகள் பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்திய போதிலும் படையினர் அவர்களை மீட்டிருந்தனர் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இனவழிப்பு மேற்கொள்ளப்பட்டதாக எந்தவொரு நாட்டிலும் சாட்சியங்களுடன் நிரூபிக்கப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். கனடா அல்ல, உலகில் எந்த ஒரு நாடும் இலங்கையில் இனவழிப்பு இடம்பெற்றதாக கூறினால் அதனை எதிர்ப்பதாகவும் அதனை நிராகரிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழீழ விடுதலை புலிகளின் பெயர், அவர்களது சின்னங்கள் போன்றவற்றை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் நினைவுகூரல் நிகழ்வுகளில் பங்கேற்பவர்களுக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ் நல்லூர் ஆலயம் ஒன்றில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளது. குறித்த போராட்டம் இன்று மாலை 4:30 மணியளவில் நல்லூர் ஆலயம் ஒன்றில் இடம்பெறவுள்ளது. நல்லூரானது சைவ சமயத்தின் புனித தலமாக கருதப்படுகின்ற நிலையில் தலத்துக்கு அருகிலே அசைவ உணவகம் ஒன்று அமைக்கப்படவுள்ளது. இதனை எதிர்த்தே மேற்படி போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. எனவே அனைத்து நல்லூர் கந்தன் பக்தர்களும் ஒன்று கூடி இந்த அசைவ உணவகத்துக்கு எதிரான திடமான எதிர்ப்பை அமைதியான முறையில் வெளிப்படுத்த வேண்டுகின்றோம் என ஏற்பாட்டாளர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். கிலோ கணக்கில் உப்பு கொள்வனவு செய்வதற்கு அனுமதி அளிக்க முடியாது என அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். இலங்கையில் உப்பளங்கள் அமைய பெற்றுள்ள அநேகமான இடங்களில் பெய்த கடும் மழையினால் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார். எதிர்பார்க்கப்பட்ட அளவில் உப்பு உற்பத்தி செய்ய முடியாத காரணத்தினால் நாட்டில் உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். காலநிலையை கட்டுப்படுத்துவதற்கு அரசியல்வாதிகளுக்கோ அல்லது அதிகாரிகளுக்கோ முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் உப்பினை இறக்குமதி செய்ய அரசாங்கத்திற்கு நேரிட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் 1 கிலோகிராம் கொள்வனவு செய்யும் மக்கள் 10-15 கிலோகிராம் எடையுடைய உப்பினை கொள்வனவு செய்து களஞ்சியப்படுத்தி வைத்துக் கொள்ள அனுமதிக்க முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். Colombo மாநகர சபையின் நிர்வாக அதிகாரத்தை நிறுவுவதற்காக தேசிய மக்கள் சக்திக்கும் Colombo மாநகர சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட சில சுயேட்சை குழுக்களின் உறுப்பினர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல்கள் நிறைவடைந்துள்ளன. இந்த கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுர திசாநாயக்கவிற்கும் சுயேட்சை குழு உறுப்பினர்களுக்கும் இடையில் வெலவத்தையில் உள்ள JVP கட்சி தலைமையகத்தில் நடைபெற்றது. ஆட்சியை நிலைநாட்டுவதில் தேசிய மக்கள் சக்திக்கு நிபந்தனையின்றி ஆதரவளிப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் தேசிய மக்கள் சக்தி Colombo மாநகர சபையில் அதிகாரத்தை நிறுவுவதற்கு அருகில் உள்ளது என்றும் கூறியுள்ளனர். Colombo மாநகர சபைக்கு 9 சுயேட்சை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் தேசிய மக்கள் சக்தி 48 இடங்களை வென்றுள்ளது. இருப்பினும் Colombo மாநகர சபையில் அதிகாரத்தை நிலைநாட்ட 59 இடங்கள் தேவைப்படுகின்றது.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.